வணக்கம். இப்பொழுது CAPI F three குடித்தன தகவல்களை உள்ளீடு செய்வது தொடர்பாக பார்ப்போம். முதலில் குடிநீரை பெறும் பிரதான மார்க்கம் எது எனும் வினாவிற்கு பல விருப்பத் தெரிவுகள் காணப்படுகின்றன. பாதுகாப்பான கிணறு, ஓரளவு பாதுகாப்பான கிணறு, குழாய் கிணறு, நீரூற்று, தேசிய வடிகால் அமைப்பு சபையின் ஊடாக வழங்கப்படும் குழாய் நீர், இவ்வாறான பல விருப்பத் தெரிவுகள் காணப்படுகின்றன. அதில் நான் முதலாவதாக பாதுகாப்பான கிணறு என்பதனை தெரிவு செய்கின்றேன். பாதுகாப்பான கிணறு என்பதை தெரிவு செய்ததை விடுத்து அந்த கிணறு அமையப்பெற்ற இடம் வீட்டினுள்ளா, வீட்டிற்கு வெளியேயா அல்லது வளாகத்திலா எங்கு என்றதை கொள்ளும். இதில் நான் வீட்டினுள் என்பதனை தெரிவு செய்கின்றேன். மேலே குறிப்பிட்ட பிரதான மார்க்கம் அல்லது மூலம், அதாவது வழியானது மூலம் நீங்கள் வருடம் முழுவதும் நீரை பெற்றுக் கொள்கிறீர்களா என்ற ஒரு வினாவை கேட்கிறார். ஆம் என்றும் கொடுக்கலாம், இல்லை என்றும். நான் இல்லை என்ற வினாவினை விடையினை விருப்ப தெரிவினை தெரிவு செய்கின்றேன். தெரிவு செய்த பொழுது என்னிடம் கேட்கப்படுகிறது, கடந்த வருடத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு குடிநீரை பெற முடியாதிருந்த மாதங்களவை ஒன்றுக்கு மேற்பட்ட மாதங்கள். உதாரணமாக எமது பிரதேசத்தில் ஆடி, ஆவணி, ஜூன், ஜூலை, ஆகஸ்டில் வந்து நீரை பெற முடியாதிருந்தது என்பதனை நான் இங்கு தெரிவு செய்கின்றேன். அடுத்த வினாவாக சமையலுக்கான பிரதான எரிசக்தி அல்லது சக்தியை பெற்றுக்கொள்வதற்கான மூலம் எது என கேட்கின்றார்கள். விறகு, மண்ணெண்ணெய், சமையல் எரிவாயு என பிற பல விருப்ப தெரிவுகள் காணப்படுகின்றன. நான் இதில் சமையல் எரிவாயு என தெரிவு செய்கிறேன். அதே மாதிரி சமையலுக்கான துணை எதிர்வு, அதாவது துணை என்பதாவது மூல எதிர் கேஸ் முடிஞ்சா நீங்கள் என்னத்தை பாவிப்பீங்களா அவ்வாறான இந்த வினாவுக்கு நான் மின்சாரம் என்பதனை தெரிவு செய்கின்றேன். அதாவது கேஸ் இல்லாத சந்தர்ப்பங்களில் மின்சாரத்தை பயன்படுத்துவதாக தெரிவு செய்கின்றேன். அடுத்ததாக மின்சார, அதாவது வெளிச்சத்தை பெறும் பிரதான மூலம், மின்சாரத்தை பெறும் பிரதான மூலம் நான் அந்த மின்சாரத்தை தேசிய திட்டத்தில், அதாவது மின்சாரம் தேசிய திட்டத்தினூடாக மின்சாரத்தை பெறுவதாக போடு குறிப்பிடுகின்றேன். தொடர்ந்து இந்த தேசிய மின்சாரம் இல்லாத சந்தர்ப்பங்கள், அதாவது இரண்டாவது மாற்று வழி, அதாவது துணை மூலம் என்று கேட்கின்றார். இதுக்கு நான் சூரிய வலு மின், சோலார் சிஸ்டம் என்ற சூரிய வலு தேசிய திட்டத்துடன் இணைக்கப்பட்டது என்பதை தெரிவு செய்கின்றேன். அடுத்து மலசல கூட வசதிகள், மலசல கூட வசதிகள் எவ்வாறு காணப்படுகின்றன என்று தெரியும். நான் இக்கூறினுள், அதாவது இந்த வீட்டு கூறினுள் இந்த குடித்தனத்துக்கு மாத்திரம் என்பதனை நான் தெரிவு செய்கின்றேன். அடுத்ததாக மலசல கூடத்தின் வகை, எவ்வாறான மலசல கூடம் என்று கூறுகின்றார். நான் இதனை நீரடைப்பு கழிவு நீர் தொட்டி, அதாவது ஸ்டெப்பிக் டேங்கோட இணைக்கப்பட்டது அல்ல குழிக்கு இணைக்கப்பட்டது, நீரடைப்பு குழிக்கு இணைக்கப்பட்டது என்பதனை நான் தெரிவிக்கிறேன். நீரடைப்பு குழிக்கு, அதாவது இரண்டாவது தெரிவினை நான் தெரிவு செய்கின்றேன்.
அடுத்து இலகுவில் அழிவுறும் கழிவுப் பொருட்களை அகற்றும் பிரதான முறையினை பற்றி கேட்கின்றார்கள். அதை இலகுவாக அழிவதாயின் அதனை நாங்கள் குடியிருப்பாளரால் எரிக்கப்படுகின்றது என்பதனை தெரிவு செய்கின்றேன். இரண்டாவது, பொலித்தீன் பிளாஸ்டிக் போன்ற கழிவு அகற்றுவதை பிரதான மூலம் அதனை நான் குடியிருப்பாளரால் எரிக்கப்படுகின்றது என்பதனை தெரிவு செய்கின்றேன். இலத்திரனியல் கழிவுகளை அகற்றும் பிரதான மூலம் உள்ளூர் அதிகார சபையினால் சேகரிக்கப்படுகின்றது என்பதனை தெரிவு செய்கிறேன். கண்ணாடி துண்டுகள், போத்தல்கள், கழிவுகள் அவற்றினையும் உள்ளூர் அதிகார சபையினால் சேகரிக்கப்படுகின்றது என்பதை தெரிவு செய்கின்றேன். ஏனைய கழிவுகளை அகற்றும் பிரதான ரப்பர், பேணி, இரும்பு போன்றவர்கள் அதனையும் உள்ளூர் அதிகார சபையினால் சேகரிக்கப்படுகின்றது என்பதனை தெரியும். அடுத்து கழிவு நீரை வெளியேற்றும் பிரதான முறை வீட்டு வளவினுள் என்பதனை தெரிவு செய்கின்றேன். வீட்டு உரிமம். வீட்டு உரிமமானது வீட்டில் உள்ள அங்கத்தவர் ஒருவருக்கே சொந்தமானது என்பதனை தெரிவு செய்கின்றேன். அடுத்தாக வீட்டிலே பயன்படுத்தப்படும் பொருட்கள் பற்றிய விவரம். முதலாவது வீட்டில் வானொலி உண்டா என கேட்கின்றார்கள், இல்லை என்பதை தெரிவு செய்கின்றேன். தொலைக்காட்சி உண்டா என கேட்கப்படுகிறது, ஆம் என்று தெரிவு செய்கின்றேன். நிரந்தர இணைப்பு தொலைபேசி உண்டான ஆம் என தெரிவு செய்கின்றேன். ஸ்மார்ட் செல்லிட தொலைபேசி ஆம் என தெரிவு செய்கின்றேன். சாதாரண செல்லிட தொலைபேசி ஆம் என தெரிவு செய்கின்றேன். மேசை கணனி ஆம் என தெரிவு செய்கின்றேன். மடிக்கணனி ஆம் என தெரிவு செய்கின்றேன். டேப்லெட் ஆம் என தெரிவு செய்கின்றேன். குடித்தனத்தில் இணையதளத்தை பயன்படுத்தும் வசதி ஆம் என தெரிவு செய்கின்றேன். மிதிவண்டி ஆம் என தெரிவு செய்கின்றேன். மோட்டார் சைக்கிள் ஆம் என தெரிவு செய்கின்றேன். முச்சக்கர வண்டி இல்லை என தெரிவு செய்கின்றேன். பிரத்யோக போக்குவரத்துக்கான வசதி ஆம் என தெரிவு செய்கின்றேன். பின்னர் நாம் வலப்பக்க ஆரோவினை கிளிக் செய்யும் பொழுது இக்கொடுத்த அங்கத்தில் எவரேனும் இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டில் இறந்தார்களா என வினாவிற்கு நான் இல்லை என்பதனை தெரிவு செய்கின்றேன். மன்னிக்கவும், இல்லை என்பதனை தெரிவு செய்கின்றேன். இந்த வீட்டுக்கூறு ஒரு வீட்டுக்கூறு தொடர்பான ஒரு கருத்துக்களும் வளமையான வீட்டுக்கூறா, வளமையான வீட்டுக்கூறா அல்லது ஒரு உறவு மிக அல்லது தனிநபர் வசிக்கும் சமரி போன்ற தங்குமிட வசதியா எனக்கு நான் இதை ஒரு வளமையான வீட்டுக்கூறு என தெரிவு செய்கின்றேன். இத்துடன் குடித்தன தகவல்கள் பெற்றுக்கொள்ளுதல் நிறைவடைகின்றது. நன்றி, வணக்கம்.